இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பள்ளி ஆண்டறிக்கை. ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, ஆலம்பட்டி, மருங்காபுரி ஒன்றியம். நாள் இருபத்தி ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற எவை. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற எவை. பள்ளியின் தோற்றம். திருச்சிராப்பள்ளி மாவட்டம் மருங்காபுரி ஒன்றியம் ஆலம்பட்டியில் அமைந்துள்ள எம் பள்ளி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் நாள் தொடக்கப்பள்ளியாக ஆரம்பிக்கப்பட்டு இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு நடுநிலை பள்ளியாக தரம் உயர்த்தப்பட்டது. பள்ளி மாணவர்கள் ஆசிரியர்கள் விவரம். எம் பள்ளியில் அறுபத்தெட்டு ப்ளஸ் அறுபத்தி ஏழு நூற்றி முப்பத்தி ஐந்து மாணவர்கள் கல்வி பயின்று வருகின்றனர். இப்பள்ளியில் இரண்டு பட்டதாரி ஆசிரியர்களும் இரண்டு இடைநிலை ஆசிரியர்களும் ஏஏ ஆசிரியை மற்றும் மூன்று எஸ்எம்சி ஆசிரியர்களும் தற்பொழுது பணியாற்றி வருகின்றன. உயர்நிலைக்கு செல்லும் மாணவர்களின் எண்ணிக்கை பத்தொன்பது. பள்ளியில் பின்பற்றப்படும் கல்வி முறை. அரசின் ஆணைப்படி முதல் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரையில் எண்ணும் எழுத்தும் கற்றல் முறையிலும், ஆறு முதல் எட்டாம் வகுப்பு வரை கற்றல் விளைவுகள் கல்வி முறையிலும் கல்வி போதிக்கப்படுகிறது. நமது தமிழக அரசின் சிறப்பான முப்பருவ கல்வி முறையுடன் தொடர் மற்றும் முழுமையான மதிப்பீட்டு முறை பின்பற்றப்பட்டு வருகிறது. பாட இணை செயல்பாடுகளான நன்னலம் மற்றும் வாழ்க்கை திறன்கள், மனப்பான்மைகளும் மதிப்புகளும் செயல்படுத்தப்படுகிறது. மாணவர்களின் தனிப்பட்ட திறன்களை வளர்க்க இம்முறை பயன்படுத்தப்பட்டு வருகிறது என்பதனை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். காலை வழிபாட்டு கூட்டம். தினமும் காலை தமிழ்தாய் வாழ்த்துடன் வழிபாடு தொடங்கப்பட்டு உறுதிமொழி, சர்வசமய வழிபாடு, திருக்குறள் மற்றும் விளக்கம், செய்தி வாசித்தல், பொது அறிவு, பழமொழி கூறுதல், பிறந்த தினம் கொண்டாடுதல் போன்ற செயல்பாடுகளுடன் வழிபாட்டு கூட்டம் நடத்தப்படுகிறது. மாலையில் நாட்டுப்பண் பாடப்படுவதன் மூலம் மாணவர்களிடம் நாட்டுப்பற்று வளர்க்கப்படுகிறது. பள்ளியின் வளர்ச்சிக்கு உதவும் குழுக்கள். எம் பள்ளியின் வளர்ச்சிக்கு பள்ளி கிராம கல்விக்குழுவும் பெற்றோர் ஆசிரியர் கழகமும் பெற்றோர் ஆசிரியர் கழகமும் பள்ளி மேலாண்மை குழுவும் பள்ளி மேலாண்மை குழுவும் உதவி புரிகின்றனர். கல்வி வளர்ச்சியில் ஆசிரியர் பங்கு. எம் பல் எம் பள்ளி மாணவர்களின் கல்வி தரத்தை மேம்படுத்தும் வகையில் ஆசிரியர்கள் மடிக்கணினி, லேப்டாப், திரைப்பட ஒளியூட்டு கருவி, ப்ரொஜெக்டர், தொலைக்காட்சி பெட்டி, மேஜை கணிப்பொறி, லேப்டாப், கையடக்க கணினி, டேப் மூலம் மாணவர்களுக்கு கல்வி போதிக்கப்படுகிறது. விழாக்கள். மாணவர்களிடம் குழு மனப்பான்மையை வளர்க்கும் விதத்தில் ஆண்டுதோறும் சுதந்திர தின விழா, குடியரசு தின விழா, மாணவர் சேர்க்கை விழா, கல்வி கண் திறந்த காமராஜர் பிறந்தநாள் விழா, நேரு பிறந்தநாள் விழாவான குழந்தைகள் தின விழா, டாக்டர் ராதாகிருஷ்ணன் பிறந்தநாள் விழாவான ஆசிரியர் தின விழா போன்ற விழாக்கள் கொண்டாடப்பட்டு வருகிறது. இவ்விழாக்கள் கொண்டாடப்படுவதன் மூலம் மாணவர்களிடம் நாட்டுப்பற்று, ஒற்றுமை, பிறருக்கு உதவும் மனப்பான்மை போன்றவை வளர்க்கப்படுகிறது. இவ்விழாக்களில் பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கப்படுகிறது. பள்ளியில் செயல்படும் மன்றங்கள். எம் பள்ளியில் செஞ்சிலுவை இயக்கம், சதுரங்க மன்றம், தேசிய பசுமை படை, சாரண சாரணியர் இயக்கம் செயல்பட்டு வருகின்றது. இதன் மூலம் மாணவர்களுக்கு நல்ல ஒழுக்கமும் சேவை மனப்பான்மையும் வளர்க்கப்படுகிறது. குடிநீர் வசதி. ஆலம்பட்டி ஊராட்சி ஆழ்துளை கிணறு மூலம் மாணவர்களுக்கு நல்ல குடிநீர் வழங்கப்படுகிறது. அக்குடிநீரை தூய குடிநீராக மாற்றும் கருவி வழங்கப்பட்டு மாணவர்களுக்கு தூய குடிநீர் வழங்கப்படுகிறது. எஸ்எஸ்ஏ நிதி உதவிகள். அனைவருக்கும் கல்வி இயக்கம் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கு பள்ளி மானியம் ரூபாய் ஐம்பதாயிரம் பராமரிப்பு மானியம் வழங்கப்பட்டுள்ளது. இந்நிதிகளை பயன்படுத்தி பள்ளிகளுக்கு தேவையான கற்றல், கற்பித்தல் மற்றும் தளவாட பொருட்கள் வாங்கப்பட்டும், மேலும் மின் பழுது பார்ப்பு செய்யப்பட்டும் உரிய முறையில் கணக்குகள் பராமரிக்கப்பட்டு வருகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். கழிப்பறை வசதி. அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் மூலம் அனைத்து பள்ளி வகுப்பறைகள் பராமரிப்பு பணிகள் முடிக்கப்பட்டு கழிப்பறை வசதிகளும் செய்யப்பட்டுள்ளது. மேலும் அனைத்து மாணவ மாணவிகளும் தனித்தனியாக தண்ணீர் வசதியை பயன்படுத்தி வருகிறார்கள். கழிப்பறையை சுத்தம் செய்ய ஆலம்பட்டி ஊராட்சி வாழ்வாதார திட்டம் மூலம் தனிநபர் நியமனம் செய்யப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். தொழில்நுட்ப வசதி. மேலும் மாணவர்களின் கல்வினை மேம்படுத்தும் வகையில் இணையவழி முறையில் உயர் தொழில்நுட்ப ஆய்வக வசதியோடு ஹைடெக் லேப் வகுப்பறையை அரசு ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டுள்ளது. நலத்திட்ட உதவிகள். இப்பள்ளியில் பயிலும் நூற்றி முப்பத்தைந்து மாணவர்களுக்கு விலையில்லா பாடநூல், நோட்டு புத்தகங்கள், விலையில்லா சீருடை, வண்ண பென்சில்கள், வரைபட ஏடுகள், கணித உபகரண பெட்டி, நில வரைபடம் போன்றவை வழங்கப்பட்டுள்ளது. மூன்றாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை உள்ள ஆதி திராவிட மாணவிகளுக்கு அரசு உதவித்தொகை வழங்கப்பட்டுள்ளது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். சத்துணவு. எம் பள்ளி மாணவர்களுக்கு நல்ல சத்தான உணவு மதியந்தோறும் வழங்கப்படுகிறது. அரசு ஆணையின்படி பதினான்கு வகையான உணவு வகைகளும் தினமும் ஒரு முட்டையும் வழங்கப்பட்டு மாணவர்களின் உடல் நலம் சிறப்பான முறையில் காக்கப்பட்டு வருகிறது. இத்தருணத்தில் சிறப்பாக வழங்கும் அமைப்பாளர், சமையலர் மற்றும் உதவி சமையலர் ஆகியோரை வாழ்த்துகிறோம். காலை உணவு. எம் பள்ளி மாணவர்களுக்கு நல்ல சத்தான உணவு காலைதோறும் வழங்கப்படுகிறது. அரசு ஆணையின்படி ஐந்து வகையான உணவு வகைகளும் வழங்கப்பட்டு மாணவர்களின் உடல் நலம் சிறப்பான முறையில் காக்கப்பட்டு வருகிறது. மகளிர் சுய உதவி குழு மூலம் இத்தருணத்தில் சிறப்பாக வழங்கும் சமையலர் மற்றும் உதவி சமையலர் ஆகியோரை வாழ்த்துகிறோம். இல்லந்தேடி கல்வி டூ பாயிண்ட் ஜீரோ. கொரோனா காலத்தில் ஏற்பட்ட கற்றல் இடைவெளியை சரி செய்யும் நோக்கில் அரசால் கொண்டு வரப்பட்ட இல்லந்தேடி கல்வி திட்டமானது தற்போது இல்லந்தேடி கல்வி டூ பாயிண்ட் ஜீரோ வடிவில் மூன்று தன்னார்வலர்களை கொண்டு சிறப்பாக இயங்கி வருகிறது. சுகாதார குழுக்கள். எம் பள்ளியில் சுகாதாரம் மூலம் சுற்றுப்புற தூய்மை, கழிப்பறை சுத்தம், தன் சுத்தம் பேணல், சமையல், குடிநீர் பராமரிப்பு, வகுப்பறை பராமரித்தல் போன்ற செயல்பாடுகளை மிகுந்த ஈடுபாட்டுடன் கண்காணித்து வருகின்றனர். புரவலர் திட்டம். இப்பள்ளியில் இரண்டாயிரத்தி பதினேழு இரண்டாயிரத்தி பதினெட்டாம் கல்வியாண்டு முதல் புரவலர் திட்டம் தொடங்கப்பட்டு உறுப்பினர்கள் இத்திட்டத்தில் சேர்ந்துள்ளனர். ஆய்வுகள். எம் மாணவர்களிடையேயும் எம் ஆசிரியர்களிடையேயும் கடின உழைப்பை மெருகேற்றும் வகையில் எமது வட்டார கல்வி அலுவலர் அவர்களும் வட்டார வளமைய மேற்பையா மேற்பார்வையாளர் அவர்களும் வட்டார வளமைய ஆசிரிய பயிற்றுனர்களும் அவ்வப்போது எம் பள்ளியை பார்வையிட்டு மாணவர்களின் தரத்தை ஆய்வு செய்வதோடு மட்டுமல்லாமல் எம் ஆசிரியர்களுக்கு நல்ல ஆலோசகராகவும் வழிகாட்டியாகவும் செயல்படுகிறார்கள். எம் பள்ளியின் கடைசி ஆண்டாய்வு நாள் பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்து பதினஞ்சு. எமது பள்ளியின் கடைசி பார்வை நாள் பதிமூன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. பாராட்டும் நன்றியும். எம் பள்ளி வளர்ச்சிக்காகவும் விழாக்களுக்காகவும் அணுகும்போது பரிசு பொருட்கள் வாங்க மற்றும் இதர செலவினங்களுக்கு உதவியாக இருக்கின்ற ஊர் பொதுமக்கள், பள்ளி மேலாண்மை குழு தலைவர், பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் அனைவருக்கும் இவ்விழா நேரத்தில் நன்றியையும் பாராட்டுதல்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் எம் பள்ளி வளர்ச்சிக்கும் ஆசிரியர்களின் திறன் மேம்பாட்டிற்கும் உறுதுணையாக விளங்கும் அனைத்து தரப்பினர்களுக்கும் எங்களது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.